உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலின் 4ஆம் பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கால பைரவருக்கு வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டனர். அண்ணாமலையார் திருக்கோவிலின் 4ஆம் பிரகாரத்தில் உள்ள பிரம்மதீர்த்த குளக்கரையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கால பைரவருக்கு வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நேற்று தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சீகைக்காய், பால், பழம், தேன், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வண்ண வண்ண மலர்களை கொண்டு மலர் மாலைகள் அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டனர்.
அவன் மலர்பாதம் சரணடைந்தார்.
திருவாரூர் மாரியம்மன் ஆலயங்களில் மிகவும் பழமையானதும் புகழ்பெற்றதுமான காகிதக்கார தெரு அருள்மிகு ஸ்ரீ சீதளா தேவி மாரியம்மன் ஆலயத்தின் வைகாசி திருவிழா திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் 3ஆம் நாளான இன்று மாரியம்மன் கேடய உற்சவம் நடைபெற்றது. இதையொட்டி உற்சவர் மாரியம்மன் வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மல்லாரி இசையுடன் மாரியம்மன் ஆலய பிரகாரம் வந்த பின் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வீதி புலா வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் வேலூர் கோப்பண்ணம்பாளையம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலில் நேற்று மாலை தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீ கால பைரவருக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகம், பின் சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேங்காய் தீபமேற்றி வழிபட்டு சென்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீதுள்ளது. இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். 1000 ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த சிவாலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு தாயார் சன்னதி முன்பு சிறப்பு யாகம், பின்னர் இங்கு தனி சன்னதியில் உள்ள கால பைரவருக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு பஞ்சதீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் இங்குள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் வெண்பூசணிக்காய் தீபமேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நெல்லை மாநகரில் அமைந்துள்ள உச்சிஷ்ட கணபதி ஆலயத்தில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லையில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமூர்த்தீஸ்வரம் என்னும் இடத்தில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உச்சிஷ்ட கணபதி ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வடகிழக்கு மூலையில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் சன்னதி அமைந்துள்ளது. மேலும் இத்திருக்கோவிலில் வடகிழக்கே பைரவர் தீர்த்தம் இருக்கின்றது. சிறப்புகள் பெற்ற இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி வழிபாடு நடைபெற்றது. ஒவ்வொரு மாதம் தேய்பிறை மற்றும் வளர்ப்பிறைகள் வரும் அஷ்டமி திதியை பக்தர்கள் பைரவ வழிபாடாக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அனைத்து சிவாலயங்களிலும் சிவபூஜை என்பது காலையில் சூரியனிடமிருந்து தொடங்கி அர்த்த ஜாமத்தில் பைரவருடன் முடிவடைகிறது. ஆதிசங்கரர் உருவாக்கிய சாக்த வழிபாட்டில் உள்ளது பைரவர் வழிபாடாகும். வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி தினமான நேற்று மாலை நவகலசம் வைத்து யாகம் வளர்த்து பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பைரவருக்கு மாப்பொடி, மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், விபூதி, சந்தனம் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா கும்பங்கள் எடுத்து வரப்பட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பைரவர் அர்ச்சனைக்கு பிறகு கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் அகல் விளக்கு மற்றும் பூசணி விளக்கேற்றி பைரவரை வழிபாடு செய்தனர். திரளான பக்தர்கள் தேய்பிறை அஷ்டமி பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
போட்டோ போட்டு விட்ருங்க, போட்டு விட்ருங்க.
ம், வீடியோ எடுக்காங்கன்ட்டு அவங்க யோசனை பண்ணி அப்படியே இருக்கு.
ஆ, அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே.
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா.
மாலாமிய பூர்வபுண்ணிய சிம்மராசு கார்த்திகேய நாமதே சிஜமானஸ்ய அதிகானகதிர விடவராசு தே சிவம் சங்கரம் தேவதேவாய நம.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் மூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலுவிழப்பார்கள். எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வாள் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி. அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்கிர தேவதையாக திகழும் பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை ஜெய்ஹிந்த்புரத்தில் உள்ளது மிக பழமையான ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவில். இக்கோவிலின் 72வது ஆண்டு வைகாசி உற்சவ விழா கொடியேற்றம் மே 17ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 24ஆம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு தினமும் காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் சிகர நிகழ்வான இன்று காலை 5 மணி முதலே 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வைகை ஆற்றிலிருந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோவிலில் அலகு குத்தியும் பால்குடம் சுமந்தும் வேல் குத்தியபடியும் பறவை காவடி எடுத்தபடியும் ஊர்வலமாக வைகை ஆற்றிற்கு சென்று அங்கு அம்மனுக்கு பூஜை செய்தனர். இதில் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும், 5,000க்கும் மேற்பட்டோர் வேல் குத்தியும், 50க்கும் மேற்பட்டோர் 5 அடுக்கு 3 அடுக்கு என 50 அடி முதல் 30 அடி வரை பறவை காவடி, தேர்காவடி, பால் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகின்றனர். 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றதால் மாநகர் சாலை முழுவதிலும் திருவிழா கோலம் பூண்டது.
காவடி எடுத்து செல்லும் பக்தர்கள் தங்களது குழந்தைகள், உறவினர்களின் குழந்தைகளை கையில் எடுத்து ஆசிர்வதிக்கும் நிகழ்வுகளும் நடைபெற்றது. இந்த விழாவினை தொடர்ந்து நாளை ஊர் பொங்கல், அக்னி சட்டி, முளைப்பாரி ஊர்வலம், 3ஆம் தேதி திருவிளக்கு பூஜையும் நடைபெறும். இதில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அலகு குத்தியும் மீனாட்சி அம்மன், கருப்பசாமி, பத்திரகாளி வேடம் அணிந்தபடியும் ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் பக்தி கோஷம் முழங்கியபடி காவடி எடுத்து வந்தனர். 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட நிலையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சைவ ஆதீன மடம் அமைந்துள்ளது. இந்த மடத்தின் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழா மற்றும் ஞானபுரீஸ்வரர் ஆலய வைகாசி பெருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் ஆலயம் மற்றும் குரு பூஜை விழாவும் நிறைவாக 11ஆம் நாளான நேற்று ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேசம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் முக்கிய நிகழ்ச்சியான சிவிகை பல்லக்கில் ஆதீன கர்த்தரை சுமக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தங்கப்பாத குருடு தாங்கிய ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை கட்டளை தம்பிரான் சுவாமிகள் சிவிகை பல்லக்கிற்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி துவங்கியது. யானைகள், ஒட்டகங்கள், குதிரைகள் முன்னே செல்ல மல்லாரி இசை நிகழ்ச்சியுடன் தருமபுர ஆதீனத்தின் மடாதிபதி சிவிகை பல்லக்கில் 4 மாட வீதிகளில் வீதி உலா வந்தார். பக்தர்கள் மற்றும் பாதம் தாங்கிகள் வெள்ளி பல்லக்கில் அவரை அமர்த்தி பல்லக்கை சுமந்து வந்தனர். நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதை முன்னிட்டு பரதநாட்டியம், மல்லாரி இசை கச்சேரி, நாட்டுப்புற இன்னிசை கச்சேரி ஆகியவை நடைபெற்றது. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், காளையாட்டம் உள்ளிட்ட கண்கவர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 4 மாட வீதிகளின் வழியே பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் விளக்கேற்றி வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீன மடாதிபதி, சூரியனார் கோவில் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட மடங்களின் ஆதீன கர்த்தர்கள், கட்டளை தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பட்டண பிரவேசம் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதீனத்திற்கு மீண்டும் எழுந்தருளிய மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கெரளு காட்சி நடைபெற்றது. நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியை முன்னிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி மீனா தலைமையில் 250 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்று தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் என முப்பெருமைகளையும் உடைய ராமநாத சுவாமி கோவிலில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கைகளை எண்ணும் பணியானது நடைபெற்றது. இதில் ராமநாத சுவாமி கோவில் மற்றும் உப கோவில்களான ராமர் தீர்த்தம், லக்ஷ்மணன் தீர்த்தம், நம்புநாயகி அம்மன் கோவில், ஜடாயு தீர்த்தம், ராமர் பாதம், பத்திரகாளி அம்மன் கோவில் போன்ற கோவில்களிலிருந்து பணியாளர்கள் பாதுகாப்பாக உண்டியலை எடுத்து வந்தனர். இந்த உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி ராமநாத சுவாமி கோவிலின் கிழக்கு கோபுர மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டத்தினைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், கோவில் பணியாளர்கள் ஈடுபட்டனர்.
ஒரு மாதத்திற்கு பிறகு ஒரு நாள் முழுவதும் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நிறைவு பெற்றதில் 1,35,11,800 ரூபாய் பணமும் 77 கிராம் 500 மில்லி தங்கமும் 4 கிலோ 105 கிராம் வெள்ளியும் சில வெளிநாட்டு பணங்களும் கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தேய்பிறை அஷ்டமி நாளை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற ராமநாத சுவாமி கோவிலின் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி சுஞ்சனகிரி மடாலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காலபைரவர் சுவாமி சிலைக்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலபைரவரை அலங்காரம் செய்து மலர்களால் கோர்க்கப்பட்ட மாலை அணிவித்து எலுமிச்சம்பழம் மாலை மற்றும் வடையால் கோர்க்கப்பட்ட மாலை இவைகளால் காலபைரவரை அலங்கரித்து பொதுமக்களுக்கு சிறப்பான காட்சியளித்தனர். வேதங்கள் முழங்க, மேளதாளம் முழங்க சிறந்த தீபாராதனை நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பொதுமக்கள் அனைவரும் தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
मासे महाकृष्णपक्षे अष्टम्यां महापुण्यशुभतिथौ वाष्टायां।
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள்பாலித்து வருகிறார். அம்மனுக்கு வெள்ளியை முன்னிட்டு ராகு காலத்தில் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பு மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே அமைந்துள்ள திருவைரவன்பட்டியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திருமெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பைரவாஷ்டமி திருநாளை முன்னிட்டு மகா பைரவர் யாகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுவாமி அம்மன் மற்றும் பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்கள். தொடர்ந்து பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையில் பைரவர் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோடி தீபம், கும்ப தீபம், மயில் தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமி அம்மனை வழிபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டினை கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள கிராம தேவதையான வெண்ணியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் செடல் மகோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் கடந்த 24ஆம் தேதி காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை வேண்டுதல் நிறைவேற பக்தர்கள் பழம், தேர், காவடி, அலகு ஆகியவற்றை உடலில் குத்தியபடி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு விதமான அலங்காரங்களில் வெண்ணியம்மனை அலங்கரித்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் ஊர்வலமாக சென்று கோவிலை அடைந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெட்டனை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் கொம்யூன் காக்காயந்தோப்பு பகுதியில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 80ஆம் ஆண்டு செடல் திருவிழாவை முன்னிட்டு மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அலங்காரத்துடன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. தேரில் அலங்கரிக்கப்பட்ட அம்மனை வைத்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது.